Chow chow வெச்சி இதுவரைக்கும் இப்படி நீங்க கண்டிப்பா செஞ்சிருக்கவே மாட்டீங்க. ரொம்பவே புதுமையான முறையில் அருமையான ரெசிபிங்க. ரொம்ப ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாங்க. Hi friends, welcome to Chennai food. இந்த ரெசிபியை நான் எப்படி செய்கிறேன் நீங்களே பாருங்க வாங்க. இந்த ரெசிபி செய்யறதுக்காக நான் 2 சௌசௌ எடுத்திருக்கேங்க. இந்த சௌசௌவில் இருக்கக்கூடிய தோலை நாம் சீவி எடுத்துக்கலாம். நான் பீலர் வச்சு தான் சீவுறேன். ரொம்ப அழுத்தமாக சீவ வேண்டாங்க, மேலுட்டா அப்படியே மெலிசாக எடுத்தாலே போதும். சௌசௌவில் இருந்த தோல் எல்லாத்தையும் நான் சீவிட்டேங்க. இதில் பார்த்தீங்கன்னா இந்த இடுக்கு மாதிரி கோடு கோடாக வரும், அதுலேயும் தோல் இருக்கும். அதை கத்தி வச்சு தான் இந்த மாதிரி நம்ம எடுக்க வேண்டியிருக்கும். நான் ஒரு சௌசௌ ஃபுல்லாக சுத்தம் பண்ணிட்டேன். இதை நாம் கிரேட்டரில் துருவ போகிறோம். நான் இந்த மாதிரி பெரிய ஹோல்ஸ் இருக்கிற கிரேட்டரில் தாங்க துருவுறேன். இப்போ துருவிக்கலாம். இந்த சௌசௌ ஃபுல்லாக துருவிட்டு இன்னொரு சௌசௌவை நம்ம தோல் சீவிட்டு துருவி எடுத்துக்கலாங்க. நாம் பெரிய ஹோல்ஸில் துருவுனதுனால பாருங்கள் கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கும். இந்த மாதிரி தான், இப்படி தான் நமக்கு தேவை. இதே மாதிரி நான் எல்லாத்தையும் துருவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். நாம் எடுத்த 2 சௌசௌவுமே நான் துருவி எடுத்துட்டேங்க. பாருங்கள், பெரிய ஹோல்ஸில் துருவுனதுனால நல்லா பெருசாகவே இருக்குது. இந்த மாதிரி துருவி எடுத்துக்கோங்க. இதை நம்ம மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இந்த சௌசௌவுக்கு தேவையான மசாலா சேர்த்து விட்டுக்கலாங்க. நான் 1 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் எடுத்துருக்கிறேன், அதை சேர்த்துக்கிறேன். உங்களோட காரத்தை பொறுத்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. நான் அரை டீஸ்பூன் அளவுக்கு தூள் உப்பு சேர்க்குறேன். 1 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்து விட்டுக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது. 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் மைதா சேர்க்குறேன். மைதா வேண்டாம்னா நீங்கள் கோதுமை மாவு கூட சேர்த்துக்கலாம். ரெண்டாவது ஸ்பூன் சேர்க்குறேன். 4 டேபிள் ஸ்பூன் மைதா. மைதா எந்த அளவுக்கு சேர்க்குறோமோ அதுக்கு ஈக்குவலாக நம்ம கார்ன்ஃப்ளோர் சேர்த்துக்கலாங்க, அதாவது சோள மாவு. 3 டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டேன். இது 4வது டேபிள் ஸ்பூன் சோள மாவு சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து அப்படியே கலந்து விட்டுக்கலாங்க. கைகளை வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதில் இருக்கக்கூடிய ஈரப்பதமே நமக்கு சரியாக இருக்கும். எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவும் சேர்த்துறாதீங்க. எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. இப்போ கையில் கொஞ்சமாக நம்ம அப்படியே எண்ணெய் தொட்டுக்கலாம். அப்போ தான் ஒட்டாமல் இருக்கும். இந்த மாதிரி தொட்டுட்டு 2 கையிலையும் கொஞ்சம் தடவிக்கோங்க. இதுலேருந்து கொஞ்சமாக எடுத்துட்டு அப்படியே சின்ன பால்ஸ் மாதிரி உருட்டி எடுத்துக்கலாம். உங்களுக்கு ரொம்ப லூஸாக இருக்குது மாவு அப்படின்னா எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் கார்ன்ஃப்ளோரும் மைதாவும் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா 2 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவும் சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இந்த காயில் செய்யும்பொழுது கொஞ்சம் மாவு எப்படி லூஸாக தான் இருக்கும். இது நம்ம ரெடியாக உருட்டிலாம் வைக்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. எண்ணெய் சூடானோன்னே சட்டுன்னு நம்ம உருட்டி உருட்டி எண்ணெயில் போட்டு எடுத்துடலாம். உங்களுக்கு காட்டுறதுக்காக நான் உருட்டி காமிச்சேன். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஸ்டவ்வில் கடாய் வச்சுருக்கேங்க. பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் வச்சுருக்கேன். எண்ணெய் நல்லா இப்போ சூடாயிடுச்சு. நாம் ரெடி பண்ண மாவுலேருந்து இந்த மாதிரி சின்ன சின்னதாக உருட்டிட்டு எண்ணெயில் போட்டுக்கலாம்.
சௌசௌ வந்து நீர்க்காய்ங்கிறதுனால மாவு நம்ம எவ்வளோ சேர்த்தாலும் கொஞ்சம் லூஸாக இருக்கிற மாதிரியே இருக்கும். அதனால் உருட்டி வைக்காமல் அப்பயே உருட்டி உருட்டி எண்ணெயில் போட்டுக்கோங்க. கையில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டிங்கன்னா உங்களுக்கு ஷேப் கரெக்டாக வரும். சௌசௌவில் நிறைய சத்துக்கள் இருக்குங்க. இதை நம்ம வாரம் ஒரு முறை இல்லைன்னா இருமுறை நம்மளுடைய உணவில் சேர்த்துக்கிறது ரொம்பவே நல்லது. வளர்கிற குழந்தைங்களுக்கும் நம்ம செஞ்சு கொடுக்கலாம். எண்ணெயில் எவ்வளோ பீஸ் போட முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம போட்டுக்கலாம். உருட்டி போட்டுட்டு ஒரு 10 செகண்ட் அப்படியே விட்டுடுங்க. அதுக்கப்புறமா பெரட்டி விடலாம். ஸ்டவ்வை வந்து மிதமான தீயில வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம காயை வந்து பச்சையாக துருவி தான் சேர்த்துருக்குறோம். உள்ளே நல்லா வெந்து வரணும். இப்போ 10 செகண்ட் ஆயிடுச்சுங்க. அப்படியே நம்ம பெரட்டி விட்டுக்கலாம். ஒன்றோட ஒன்று ஒட்டிகிட்டு இருந்ததுன்னா அது திரும்பி நம்ம பெரட்டும் பொழுது அதுலேருந்து பிரிஞ்சு வந்துடும். இல்லைனா இப்படி கரண்டியை வச்சு நம்ம பிரித்து விட்டுக்கலாம். ஈஸியாக பிரிஞ்சு வந்துடுது பாருங்கள். நல்லா கோல்டன் கலர் வரணும். அது வரைக்கும் நம்ம அப்பப்போ கொஞ்சம் பெரட்டி விடணும். ஒரு 2-3 நிமிஷமாக நான் பெரட்டி விட்டேங்க. இப்போ நல்ல கோல்டன் கலரில் வந்திருக்குது. இந்த கலர் வந்தால் போதுங்க. இப்போ எல்லாத்தையும் எண்ணெயிலேருந்து நம்ம எடுத்துடலாம். எண்ணெய் வடியை விட்டுட்டு எடுங்க. இப்போ நான் பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். இதே மாதிரி மீதம் இருக்கிற மிக்ஸ் எல்லாத்தையும் நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். நாம் மிக்ஸ் பண்ண மாவு எல்லாத்தையுமே பொரிச்சு எடுத்தாச்சுங்க. நல்லா மொறுமொறுப்பாக டேஸ்ட்டாக இருக்குது. இது இப்படியே ஸ்நாக்ஸாக கூட சாப்பிட்லாம். ஆனால் நம்ம இதை இப்படியே சாப்பிட போகிறது இல்லை. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஸ்டவ்வில் பேன் வச்சுருக்கேங்க. பேன் இப்போ நல்லாவே ஹீட் ஆகிடுச்சு. நாம் பொரிச்ச எண்ணெயிலேருந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் நான் எடுத்து வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துக்கிறேன். 3 பல்லு பெரிய பூண்டை துருவி வச்சுருக்கேங்க. அதை இதில் சேர்த்துக்கிறேன். சின்ன பல்லாக இருந்தால் ஒரு 4-5 பல்லு சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். துருவிட்டு சேர்க்கும் பொழுது நல்லா நைஸாக பொடிசாக இருக்கும். அதே மாதிரி 1 இன்ச் அளவுக்கு இஞ்சியை தோல் சீவிட்டு அதையும் துருவி வச்சுருக்கேன். அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அப்படியே நல்லா கலந்து விடுங்க. நாம் சேர்த்த இஞ்சி பூண்டு பாருங்கள், நல்லாவே எண்ணெயில் பொரிஞ்சிடுச்சு. ஒரு பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் ரொம்ப வதங்கணுன்ட்டு அவசியம் இல்லைங்க, ஓரளவுக்கு வதங்கினாலே போதும். வெங்காயம் இப்போ ஓரளவுக்கு வதங்கிடுச்சுங்க. நான் ஒரு பெரிய குடமிளகாயை நீல வாக்கில் மெலிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். குடமிளகாயும் லேசாக வதங்கினா போதுங்க. குடைமிளகாயும் இப்போ ஓரளவுக்கு வதங்கிடுச்சுங்க. ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேம் பண்ணிக்கோங்க, இல்லைனா சிம் பண்ணிக்கோங்க. இப்போ நாம் இதெல்லாம் சேர்த்துக்கலாம். நான் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு டொமேட்டோ கெச்சப் வச்சுருக்கேன். அதை இதில் சேர்த்துக்கிறேன். சப்போஸ் உங்ககிட்ட டொமேட்டோ கெச்சப் இல்லைனா ஒரு தக்காளியை நல்லா அரைச்சிட்டு பியூரி மாதிரி ரெடி பண்ணிவிட்டு அதில் சேர்த்துக்கோங்க. டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸ், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சில்லி சாஸ். நான் சில்லி சாஸ் சேர்க்குறேன். சில்லி சாஸ் இல்லைனா தனி மிளகாய் தூளே 1/2 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
சாஸ்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டாச்சுங்க. ஸ்டவ் சிம்லேயே இருக்கட்டும். இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்த்து விட்டுக்கலாம். நம்ம சாஸ்லேயே ஏற்கனவே உப்பு இருக்கும், அதனால் பார்த்து சேர்த்துக்கோங்க. நான் அரை டீஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கிறேன். கூடவே 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. சில்லி சாஸ் சேர்த்துருக்கோம், அதனால் பார்த்து சேர்த்துக்கோங்க. இதை சேர்த்துட்டு ஒரு தடவை கலந்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவரை தண்ணியில் ஊற்றி கரைச்சி வச்சுருக்காங்க. கொஞ்சம் தண்ணியாகவே கரைச்சிக்கோங்க. இது நம்ம சேர்க்கறதுனால நல்லா செமி கிரேவி மாதிரி டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். அதுக்காக தான் சேர்க்குறேன். நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு இப்போ சேர்த்துக்கலாம். ஸ்டவ்வு சிம்லேயே வச்சுட்டு சேர்த்துக்கோங்க. இதை சேர்த்துட்டு ஒரு தடவை அப்படியே கலந்து விட்டுடலாம். இது சேர்த்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே திக்காயிட்டு வந்துச்சுன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. இல்லை சரியான பதத்தில் இருந்துச்சுன்னா நீங்கள் அப்படியே விட்டுடலாம். கார்ன்ஃப்ளவர் நம்ம கரைச்சி ஊற்றுனதை சேர்த்ததுக்கப்புறம் பாருங்கள், நல்லா செமி கிரேவி மாதிரி கொஞ்சம் திக்கான ஒரு கன்சிஸ்டன்சி வந்திருக்குது. இது ரொம்பவே டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம பொரிச்ச இந்த பீசஸை இதில் சேர்த்துக்கலாம். கூடவே ஸ்ப்ரிங் ஆனியன் சேர்த்து விட்டுக்கிறேன். ஸ்ப்ரிங் ஆனியன் இல்லைன்னா கொத்தமல்லி தழை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் நல்லா கலந்து விடுங்க. அவ்வளவுதாங்க, chow chow வச்சு அருமையான மஞ்சூரியன் தயாராகிடுச்சு. இப்போ நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுறேன். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், chow chow வச்சு அருமையான மஞ்சூரியன் நம்ம தயார் பண்ணிட்டோம். சௌ சௌவில் இது வரைக்கும் நீங்கள் மஞ்சூரியன் செய்யணும்னா கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டு அருமையாக இருக்கும். நீங்கள் ஹோட்டலில் போயிட்டு வாங்கி சாப்பிட்றத விட நம்ம வீட்டில் செஞ்சு சாப்பிட்றது ஆரோக்கியமாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்ம chow chow வச்சு கூட்டு, பொரியல், சாம்பார்லலாம் போட்டு கொடுத்தா குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. இப்படி செஞ்சு கொடுத்தா தட்டில் ஒன்று கூட மிச்சம் இல்லாமல் சாப்பிட்ருவாங்க. இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்றது ஆரோக்கியமாக நீங்கள் கேட்பீங்க. வெளியில் போயிட்டு நம்ம காசை கொடுத்து ஹோட்டலில் வாங்கி சாப்பிட்றத விட நம்ம வீட்டிலே செஞ்சு சாப்பிட்றது ஆரோக்கியமானது தாங்க. அதனால் அடிக்கடி கூட செய்ய வேண்டாங்க. எப்பயாச்சும் ஒரு முறை இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா விரும்பி சாப்பிடுவாங்க. சௌ சௌவில் எவ்வளவு மருத்துவ குணம் இருக்குன்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதனால் நம்ம குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுக்குறது அவங்களுக்கும் பிடிக்கும், நாமளும் விரும்பி சாப்பிட்லாம். நான் இப்போ சர்விங் பிளேட்டுக்கு மாற்றிருக்கேன். எப்படி இருக்குதுன்னு நீங்களே பாருங்கள். பார்க்கும் பொழுதே அப்படியே நாக்கில் எச்சில் ஊறுதுங்க. அந்த அளவுக்கு அப்படியே வாசனை வந்து தூக்குது. இப்போ டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாமா? டேஸ்ட் உண்மையிலே அருமையாக இருக்குதுங்க. இன்னும் சாப்பிடணும் போல் இருக்குது. அந்தளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. நம்ம சேர்த்த உப்பு காரம் ஏற்கனவே நம்ம வந்து chow chow வந்து மாவு போட்டு பிரட்டிட்டு தான் பொரித்தோம். அதில் உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருந்தது. இப்போ வந்து நம்ம மேற்கொண்டு பார்த்திங்கன்னா அந்த குடைமிளகாய், வெங்காயம், சாஸ் எல்லாமே சேர்த்து நம்ம ஒரு மிக்சிங் கொடுத்துருக்கோம். இதுலேயும் உப்பு காரம் கரெக்டாக இருக்குதுங்க. ஓவராலாக பார்க்கும்பொழுது உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக பர்ஃபெக்டாக இருக்குதுங்க. அதிக காசு கொடுத்து நம்ம ஹோட்டலில் வாங்காமல் குறைஞ்ச செலவில் நம்ம வீட்டிலேயே நம்ம செய்யலாங்க. டேஸ்ட் அருமையாக அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். மறுபடியும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
Bye guys.
Bye bye.